எண்களுக்கு இடையே உள்ள தர்க்கவியல் தொடர்பை கொண்டு விடுபட்ட எண்ணை கண்டுபிடிக்க. கொடுக்கப்பட்ட எண்களை கவனிங்க. நமக்கு 5 எண்கள் கொடுத்திருக்காங்க. இதுல சுற்றியுள்ள 4 எண்களை பயன்படுத்தி நடுவுல இருக்கிற ஐந்தாவது எண்ணை உருவாக்கலாம். முதல் எண்ணான 3ஓட வர்க்கத்தையும் ரெண்டாவது எண்ணான 18ஓட வர்க்கத்தையும் கூட்டுங்க. 333. இப்ப இதுல இருந்து மூன்றாவது எண்ணான 6இனுடைய வர்க்கத்தை கழிச்சிருங்க. 297. இதை மீண்டும் நான்காவது எண்ணான 3இனுடைய வர்க்கத்தால வகுத்துருங்க. 33. ஆனா நமக்கு தேவையான எண் 66. அதனால மீண்டும் ஒரு ரெண்டால பெருக்கிடலாமா? பெருக்குனா நமக்கு கிடைக்கக்கூடிய எண் 66 சரியா இருக்கு. இதே அமைப்பு ரெண்டாவது படத்துக்கும் பொருந்துமான்னு பார்க்கலாம். அப்ப இதே அமைப்பை விடுபட்ட எண்ணுக்கும் பயன்படுத்திடலாம். அப்ப நம்ம எடுத்துக்க வேண்டிய எண் வர்க்கம். இதை கூட்டலாம். 340. இதுல இருந்து மூன்றாவது எண்ணான 6இன் வர்க்கத்தை கழிச்சிருவோம். 304. இதை மீண்டும் நான்காவது எண்ணினுடைய வர்க்கத்தை வகுத்துறணும். 19. இதை மீண்டும் ரெண்டால பெருக்குனா நமக்கு கிடைக்கக்கூடிய எண் 38. அப்ப சரியான பதில் ஆப்ஷன் சி 38.